நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவலை நம்ம வந்து பார்ப்போம். பாருங்கள், காலி பணியிடம் பார்த்திங்கன்னா இதில் வந்து 9 பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 17/11/2022 5:45 மணிக்கு பூர்த்தி செய்து விண்ணப்பம் வந்து அனுப்பணும். சரிங்களா? இதுக்கு உண்டான லாஸ்ட் டேட்டு 17/11/2022 இதால் வந்து லாஸ்ட் டேட்டு. சென்னை 14 ராயப்பேட்டை அருள்மிகு சித்தி புத்தி விநாயகர் மற்றும் சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில். சரிங்களா? இந்த கோயிலில் தான் வேலைவாய்ப்பு. இது பார்த்திங்கன்னா என்னென்ன பணியிடம்னு பார்த்திங்கன்னா கணினி இயக்குனர், கணினி இயக்குபவர், அடுத்தது மின் பணியாளர், அர்ச்சகர், ஓதுவார், சுயம்பாகி, மேலக்குழு நாதஸ்வரம் பணிக்கு பகல் காவலர், இரவு காவலர், துப்புரவாளர். சரிங்களா? கிட்டத்தட்ட 9 பணியிடம். அதுக்குண்டான சம்பள விகிதம், கல்வி தகுதி முதற்கொண்டு எல்லாம் விவரமும் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் பார்த்திங்கன்னா 1/7/2022 18 வயது முழுமை அடைஞ்சிருக்கணும், 35 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். சரிங்களா? இதுதான் இதில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல். வெப்சைட் பார்த்திங்கன்னா இதுக்குண்டான விவரம் மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வெப்சைட் பாருங்கள், hrce.tn.gov.in. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து மேலும் வந்து விவரங்களை வந்து பார்த்துக்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் இந்த தகவலை வந்து பகிருங்க. நன்றி நண்பர்களே.